விஜய் நடிக்கும் goat படத்திற்காக மறைந்த பாடகி பவதாரணியின் குரலுக்கு செயற்கை தொழில்நுட்பத்தின் மூலம் உயிரூட்டியுள்ள கிருஷ்ண சேட்டனின் டைம்லெஸ் வாய்ஸஸ் ஸ்டார்ட் அப் நிறுவனம். இசைஞானி இளையராஜா, யுவன் சங்கர் ராஜா, இயக்குனர் வெங்கட் பிரபு உள்ளிட்ட bavatharani குடும்பத்தினரின் இதயம் தொட்ட ChinnaChinnaKangal பாடல். AGS நிறுவனம் தயாரிப்பில் Thalapathy Vijay நடிக்கும் goat படத்தில் இடம்பெறும் ChinnaChinnaKangal பாடல் சமீபத்தில் வெளியாகி வரவேற்பை பெற்றது. மறைந்த பாடகி bavatharani இந்த பாடலை பாடியிருந்தது ரசிகர்களை இன்ப அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. ஆஸ்கார் நாயகன் AR ரஹ்மானுடன் நீண்ட காலமாக பணிபுரியும் இசை தயாரிப்பாளரும் இசைக்கோர்வை பொறியியலாளருமான கிருஷ்ணசேட்டனின் ஸ்டார்ட் அப் நிறுவனமான டைம்லெஸ் வாய்ஸஸ் வழங்கும் அதிநவீன செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பவதாரணியின் குரலை மீண்டும் உயிர்ப்பித்துள்ளார் அவரது சகோதரரும் இசையமைப்பாளருமான யுவன் சங்கர் ராஜா. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் நடித்த லால் சலாம் திரைப்படத்தில் மறைந்த பாடகர்களான ஷாகுல் ஹமீத் மற்றும் பம்பா பாக்கியா ஆகியோரது குரல்களை செயற்கை தொழில்நுட்பத்தின் மூலம் பயன்படுத்தி திமிரி எழுடா என்ற உத்வேகமூட்டும் பாடலை கிருஷ்ணசேட்டனுடன் இணைந்து ரஹ்மான் உருவாக்கியிருந்தார். இந்த பாடலை கேட்ட யுவன் சங்கர் ராஜா goat திரைப்படத்தில் இடம்பெறும் குடும்ப பாடலான ChinnaChinnaKangal பாடலுக்காக பவதாரணியின் குரலை பயன்படுத்த விரும்பி கிருஷ்ணசேட்டனை அணுகியுள்ளார். இந்த வாய்ப்பு கிடைத்ததற்காக பெரிதும் மகிழ்ந்த கிருஷ்ணசேட்டன் பவதாரணியின் குரல் மாதிரிகளை யுவன் சங்கர் ராஜா அலுவலகத்திலிருந்து பெற்று 3 தினங்கள் தனது குழுவினரோடு உழைத்து செயற்கை தொழில்நுட்பத்தின் உதவியுடன் ChinnaChinnaKangal பாடலுக்கு அதை பயன்படுத்தியுள்ளார். இது குறித்து பேசிய கிருஷ்ணசேட்டன், bavatharani அவர்களின் குரல் மிகவும் விசேஷமானது, தனித்தன்மை மிக்கது. அதை மீண்டும் உயிர்ப்பிக்கும் வாய்ப்பை யுவன் சங்கர் ராஜா அளித்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாடலை கேட்டு யுவன் சங்கர் ராஜா, இயக்குனர் வெங்கட் பிரபு ஆகியோர் மகிழ்ச்சி தெரிவித்தார்கள். இசைஞானி இளையராஜா அவர்களையும் சந்தித்து வாழ்த்து பெற்றேன் என்று கூறினார். தற்போது சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் இந்தியன் 2 திரைப்படத்திற்காக மறைந்த நடிகர்கள் விவேக் மற்றும் மனோபாலா ஆகியோரின் குரல்களை பயன்படுத்தும் பணியில் கிருஷ்ணசேட்டன் மற்றும் அவரது டைம்லெஸ் வாய்ஸஸ் குழுவினர் ஈடுபட்டுள்ளார்கள். பல்வேறு விருதுகளை வென்றுள்ள இசை தயாரிப்பாளரும் இசைக்கோர்வை பொறியியலாளருமான கிருஷ்ணசேட்டன் மூன்றாம் தலைமுறை இசைக்கலைஞர் மற்றும் முதல் தலைமுறை தொழில் முனைவோர் என்பது குறிப்பிடத்தக்கது. AR ரஹ்மானின் இசை பயணத்தில் ரங்தே பசந்தியில் இணைந்து 2 தசாப்தங்களாக ஒரு முக்கிய அங்கமாக இருந்து வருகிறார். இசை கலைஞராக குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கியுள்ளதோடு பிஞ்ச் இனோவேஷன்ஸ் எனும் நிறுவனத்தையும் கிருஷ்ணசேட்டன் தொடங்கி நடத்தி வருகின்றார். இந்த முன்னோடி இசை மென்பொருள் நிறுவனம் அதன் புதுமையான தயாரிப்புகளுக்காக பல சர்வதேச பாராட்டுக்களை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
டைம்லெஸ் வாய்ஸஸ் குறித்து கிருஷ்ண சேட்டன் கூறுகையில், பாடகர்கள் மற்றும் நடிகர்களின் குரலை பாதுகாத்து செயற்கை நுண்ணறிவின் உதவியுடன் தேவைக்கேற்ப அதை சரியான முறையில் பயன்படுத்துவதே டைம்லெஸ் வாய்ஸஸின் நோக்கமாகும். ரஹ்மான் சாரிடம் இந்த யோசனையை நாங்கள் முன்வைத்த போது அவர் அதை வரவேற்றார். இதைத் தொடர்ந்து திமிரி எழுடா பாடலுக்கு பம்பா பாக்கியா மற்றும் ஷாகுல் ஹமீடின் குடும்பத்தினரிடம் அனுமதி வாங்கி அவர்களது குரலை பயன்படுத்தினோம். இந்த பாடலுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது என்றார். இதன் மூலம் பிரபல பாடகர்கள் முதல் இளம் பாடகர்கள் வரை பயனடைய முடியும். பாடகர்கள் தங்கள் குரலை என்றென்றும் பாதுகாக்க முடியும். உலகெங்கும் உள்ள இசை நிறுவனங்கள் மற்றும் இசையமைப்பாளர்களை அவர்கள் எளிதில் அணுக முடியும். பிரபல நடிகர்கள் மிகவும் சுலபமாக பல மொழிகளில் டப்பிங் பேச முடியும் என்றார். கலைஞர்களுக்கு முன்னுரிமை என்ற அணுகுமுறையுடன் கலைஞர்களின் உரிமைகளை பாதுகாப்பதே டைம்லெஸ் வாய்ஸஸின் நோக்கமாகும். கலைஞர்களின் உரிமைகளை பாதுகாப்பதன் மூலமும் அவர்களின் தேவைகளை ஆதரிப்பதன் மூலமும் நாங்கள் வளர விரும்புகிறோம் என்று கிருஷ்ண சேட்டன் தெரிவித்தார்.